ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளைய தினம் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அற்புதம் வாய்ந்த பிரதோஷம் தான் நாளைய தினம் வரக்கூடிய பிரதோஷம். நாளைய தினத்தில் நிச்சயமாக நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நாளைய தினம் உங்கள் கையால் காளமாட்டுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி தானம் கொடுங்க. இது என்ன தானம், என்ன பொருள், அதை பற்றி தான் முழு விளக்கத்தையும் பதிவில் தெரிஞ்சுக்கலாம். புதன் திசை நடக்கிறவங்க, புதன் பகவானை லக்னாதிபதியாக கொண்டவங்க, புதன் தோஷம் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கட்டாயம் புதன்கிழமை பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செஞ்சால் புதன் பகவானின் ஆசீர்வாதம் முழுவதும் கிடைக்கும். தொழிலில் குழப்ப நிலையில் இருக்கிறவங்க, வேலையில் பிரச்சனை இருக்கிறவங்க நாளைய பிரதோஷ வழிபாட்டை நிச்சயமாக போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. புதன் கெட்டு போயிட்டா நம்முடைய புத்தி தடுமாறி போகும், புத்திசாலித்தனம் குறையும். இதனால் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். புதன்கிழமை புதன் பகவானை நினைச்சு பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம்னா புதன் பகவானின் ஆசீர்வாதத்தை நம்ம பெறலாம். புதன் கெட்டு போன சமயத்தில் கூட நம்ம புத்திசாலித்தனமாக செயல்படலாம். படிக்காத பிள்ளைகளை கூட புதன்கிழமை அன்று பிரதோஷ தினத்தில் பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலுக்கு அழைத்து போங்க. புதன் அன்னைக்கு பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்யும்பொழுது நிச்சயமாக அவங்க கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. திறமை குழ திறமை குறைந்த குழந்தைங்க, பள்ளியில் படிப்பில் அதிக ஆர்வம் இல்லாத குழந்தைகளை நாளைய தினம் சிவபெருமானுக்கு சிவன் கோவிலுக்கு அழைத்து கொண்டு போயிட்டு சிவ வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. எல்லா குழந்தைகளுக்கும் திறமை இருக்கும், அதை வெளிக்கொண்டு வருவது கொஞ்சம் சிரமம் இருக்கும். அந்த சிரமம் சரியாகும்னா இந்த வழிபாடு கை கொடுக்கும். இதை தவிர உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது திருமணம் நடக்காமல் இருந்தால், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவங்க நாளைய தினம் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய சுபகாரிய தடைகள் விலகும். நாளைக்கு சிவன் கோவிலுக்கு போகும் பொழுது உங்கள் கையால் சிவபெருமானுக்கு முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. பால், தேன், வில்வ இலை, இளநீர், விபூதி, தயிர் இந்த போன்ற எந்த பொருட்களை வேணாலும் உங்கள் வசதிக்கு வசதிக்கேற்ப வாங்கி கொடுங்க. பிரதோஷ நேரம் மாலை நாலு முப்பது டு ஆறு மணி வரை இருக்கும். அந்த சமயத்தில் சிவாலயத்தில் நீங்கள் அமைதியாக தியானம் பண்ணாக்கா நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். கோவிலில் கூட்டமாக இருந்தாலும் கூட ஒரு இடத்த நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு அந்த இடத்துல அமைதியாக தியான நிலையில் பிரதோஷ நேரத்தில் நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா கோடி புண்ணியத்தை கொடுக்கும். இதோட நாளைய தினம் பிரதோஷ நாளில் காளை மாட்டுக்கு உங்கள் கையால் செவ்வாழை பழத்தை வாங்கி கொடுங்க. நாளைய தினம் நிச்சயமாக காளை மாட்டுக்கு தானம் செய்வது தான் சிறப்பான பலனை கொடுக்கும். இரண்டு செவ்வாழை, நாலு செவ்வாழை, உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை வாங்கி காளை மாட்டிற்கு தானம் கொடுங்க. உங்களை பிடித்த அனைத்து தோஷங்களும் விலகி சிவபெருமானின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தானத்தை நாளை தினம் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம், தவறில்லை. இந்த தானத்தை எந்த பிரதோஷ நாளில் வேண்டுமென்றாலும் செய்யலாம். முடிந்தால் மாலை பிரதோஷ நேரத்தில் இந்த வாழைப்பழ தானத்தை செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களை பிடித்த எல்லா தோஷங்களும் விலகி சிவபெருமானின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தானத்தை நாளை தினம் எந்த நேரத்தில் செய்தாலும் தவறில்லை. இந்த தானத்தை எந்த பிரதோஷ நாளிலும் வேணுமானாலும் செய்யலாம். முடிந்தால் நாளை தினம் மாலை பிரதோஷ நேரத்தில் இந்த வாழைப்பழ தானத்தை செய்வது இன்னும் கூடுதல் பலனை கொடுக்கும். இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாராகி அன்னையின் அருளில் அருளோடு உங்கள் குடும்பத்தில் அனைத்து மகிழ்ச்சிகளும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் கிடைக்க கிடைக்கும். நன்றி.